ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிஷா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க கைஸ். நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஊர் ஆயிரம் சொல்லுவோம், நீங்கள் ஊரை பற்றிலாம் எதுவும் நினைக்க வேண்டாம். எல்லாம் ஒரு சில பேர்லாம் அப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் அதை பற்றி எதுவும் நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்ல. உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்கள். அம்மா உங்கள் ஃபேமிலி மெம்பர் எல்லாம் கரெக்டாக இருக்காங்களா அதை மட்டும் நீங்கள் ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு அந்த கமெண்ட் படிச்சோம் ரொம்ப கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நீ தமிழ்நாட்டில் இருக்கிற ஜெயா தமிழ் பொண்ணு மாதிரி தான், தமிழ் ஒடிஷாவில் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற தலை சீவி பூ வச்சு கொஞ்சம் அழகாக இருக்கும், கொண்டே கட்டிட்டு வீடியோ போடாத அப்படின்னு சொல்லி திட்டிருந்தீங்க. ஓகே, நான் அதுக்காண்டி நான் சாரி சொல்லியிருக்கேன். இப்போ வர வீடியோ எல்லாமே உங்களுக்கு நல்லா சூப்பராக கிளியர். நான் தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ நாள் நாங்கள் ஊருக்கு போகிறதுக்கு நான் ஜூன் மந்த் தான் நான் ஊருக்கு போவேன். அது வரைக்கும் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ நான் கொடுப்பேன். நிறைய பேர் சொல்கிறீங்க, இன்ஸ்டாகிராமில் பர்சனலாக ஒரு சிஸ்டர் கால் பண்ணி கூட சொல்லியிருந்தீங்க, சிஸ்டர் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்ததுலேருந்து உங்கள் ஃபேஸ்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு, கொஞ்சம் அழகாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு சிரிப்பு தான் இருந்துச்சு, நான்லாம் ஒரு அழகு அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிங்க. டெய்லி நல்லா வீடியோ போடுங்க, நிறையா இது வீடியோ கொடுத்துக்கிட்டே இருங்க, ஃபீல் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, நான் டெய்லி நான் வீடியோ கொடுத்துட்ருக்கேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒடிஷாவுக்கு போக மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒடிஷாவுக்கு நாங்கள் போகிறதுக்கு லேட் ஆகும். நாங்கள் ஜூன் மந்த்தான் ஒடிஷாவுக்கு போவோம். ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டாங்களா, நான் அம்மா வீட்டில் தான் இப்போ இருக்கிறேன். அம்மாவும் இப்போ கேரளாவுக்கு 2-3 நாளில் கேரளாவுக்கு போயிடுவாங்க. அம்மா போனதுக்கப்புறம் நான் அண்ணா வீட்டில் போய் இருந்துப்பேன். அண்ணா சித்தப்பா வீட்டில் போய் அங்கே போய் இருந்துப்பேன் நான். அது வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேனே. அம்மா வந்து இன்னும் ஒரு 2-3 நாளில் போயிடுவாங்க. அம்மாவுக்கு என்ன உடம்பு சரியில்லைன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு வந்து லோ பிபி இருக்குது. அதனால் மூஞ்சி வந்து பெருசாக வீங்கிச்சு, தலை சுற்றிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போது ஒரு நார்மல் பரவாயில்ல இருந்தாலும் சொல்லலாம், என்ன சொன்னாலும் கேட்க மாட்றாங்க. அவங்க வேலைக்கு தான் போயிட்டுருக்காங்க. நான் வேலைக்கு போகலாம், அப்புறம் இருக்கிறதுலாம் யார் சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்கு தான் போயிட்டுருக்காங்க. இப்போ தான் வேலைக்கு காலையில் வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. இன்னும் எத்தனை மணிக்கு வருவாங்க வர்றதுக்கு? அம்மா வர்றதுக்கு 2 மணி 3 மணி போல் ஆகிடும் அவங்க வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உங்கள் வீட்டுக்காரர் என்ன கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஃபஸ்ட்டு பிரசன்னா கம்பெனியில் வேலைக்கு போயிருந்தாங்க. அங்கே வந்து அட்மிஷன் போட முடியல. ஆதார் கார்டு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பிரச்சனை எதுவும் இல்லை, பாஸ்புக் வந்து அது வந்து மிஸ் இங்கே வீட்டிலே வச்சுட்டு போயிட்டார். அங்கே வந்து என்ன கேட்டாங்கன்னா, பாஸ்புக்கில் கையில் கொடுத்தா தான் அட்மிஷன் போடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டும் கூட்ட பேசி இப்போ வந்து வேடச்சந்தூர் பக்கத்தில் திருப்பூர் சூர்யான்னு ஒரு கம்பெனி இருக்குது, அங்கே தான் அவங்க ஒர்க் பண்ண போயிருக்காங்க. அங்கே வந்து பாஸ்புக்கு ஜெராக்ஸ் கொடுத்தாலே போதும், மந்த்து மந்த்து அவங்களுக்கு வந்து வந்து அக்கௌண்ட்டில் பேமெண்ட் போட்டுருவாங்க. இப்போ அங்கே போயிருக்காங்க. போயிட்டு இப்போ தான் கால் பண்ணி பேசினாங்க. நாளைலேருந்து அவங்க டியூட்டி வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நைட் டு ஒரு Day vlog மாதிரி தான் பார்க்க போகிறோம். காலைல எடுத்து நைட் என்ன பண்ண சொல்ல அந்த மாதிரி வீடியோ தான் பார்க்க போகிறோம். அங்கே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாப்பா, ஹலோ பாப்பா, ஆ பாப்பா, அப்பா ஹலோ சொல்லு பாப்பா, ஹலோ சொல்லு. ஹலோ. ஆ எப்படி ஃபோன் பேசுகிற பார்த்தியா? ஹலோ ஹலோ சொல்லு பாப்பா. ஹலோ அண்ணா, ஹலோ ஹலோ. ஆ சாப்பிட்டியா?
பார்த்திங்கன்னா பாப்பாங்க குளிக்க வச்சு பவுடர் போட்டுலாம் அடித்து அவளை ரெடி பண்ணி உட்கார வச்சு விளாண்டுட்டு இருந்தா. இப்போ டீ போடலாம், அம்மா வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. டீ போடு அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நான் டீ தான் போட்டுட்ருக்கோம். இது வந்து ஈவினிங் டைமில் எடுக்கிற விலாகு. அதுக்கப்புறம் நான் டீ போட்டு முடிச்சுட்டு நாங்கள் டீ தான் குடிக்க போகிறோம். இப்போது நான் தான் டீ போட்டு இஞ்சிலாம் தட்டி போட்டு டீ வச்சேன். நான் டீ போட்டு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போலேருந்து. அதுக்கப்புறம் நான் சரி டீ குடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அம்மாவுமே ஹாஸ்பிட்டல் போயிட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க தலை வலிக்குதுன்னு சொன்னாங்க. டீ போட்டு கொடுத்துட்டோம். டீ போட்டு கொடுத்துட்டு வந்து நைட் எடுக்கிற விலாகு. நைட்டு பார்த்தீங்கன்னா டைம் ஒரு 7-8 மணி போல் இருக்கும். பாப்பா கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு தூங்கிட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் யானையில் வந்து அக்கா பொண்ணு தூங்குறா ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் என்னோடய அக்கா வந்து தோசை ஊற்றி கொடுத்தா எனக்கு. தோசை பொட்டுக்கடலை சட்னி இது ரெண்டு வச்சு தான் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். அக்கா தான் தோசை ஊற்றினா, நான் ஊற்றலை. சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க போகிறோம். பாய், குட் நைட். காலைல பார்க்கலாம். இது வந்து காலையில் எடுக்கிற விலாகு. அம்மா காலையில் எழுந்திரிச்சிட்டாங்க. டைம் ஒரு 8 மணி போல் இருக்கும். நான் இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சேன். நான் எந்திரிக்கிறதுக்காட்டி அம்மா வந்து துணிலாம் வச்சுருந்தால பாப்பா துணி, பாப்பா வந்து கொஞ்சம் உச்சா பண்ணிட்டா. அக்கா பொண்ணுமே நம்ம பாப்பாவுமே உச்சா பண்ணிட்டா. அந்த பெட்ஷீட் எல்லாமே அம்மா துவைச்சிட்டு இருந்தாங்க. அந்த சைடில் அக்கா பொண்ணு பெரிய வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்திரிச்சிட்டு வந்து மூஞ்சி கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிட்டேன். அம்மா சொன்னாங்க இந்த தோசை ஊற்றி கூட அவங்க வேலைக்கு போக டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ தோசை தான் ஊற்றிட்டுருக்கேன். மாவு நைட்டு இருந்துச்சுல்ல, அந்த மாவு தான் ஒரு கொஞ்சம் தோசை போல் வந்துச்சு. ஒரு 7 தோசை 8 தோசை போல் வந்துச்சு. நாங்கள் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஊற்றி நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். அம்மாவுமே சாப்பிட்டு முடிச்சு வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. சட்னி இல்லை, இட்லி தூள் வச்சு தான் நாங்கள் சாப்பிட்டோமே. அதுக்கப்புறமா சரி நம்ம டீ குடிக்கல, எனக்கு தலை ஒரு நாளே போகாத மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் டீ குடிச்சிட்டோம். டீ குடிச்சிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு டீ குடிச்சிட்டோம். பாப்பா வந்து காலையில் ஒரு 9 மணி போல் தூங்கிட்டா. 9 மணி 10 மணி போல் தூங்கிட்டா. சாரி 10 மணி. அதுக்கப்புறம் ஒரு 11 மணி. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் கரெக்டாக 11 மணி. அக்கா வந்து ஒரு தோசை சாப்பிட்டா. அதுக்கப்புறம் வேண்டான்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் திரும்பி கொஞ்சம் டீ இருந்துச்சுல்ல, அதை சுட வச்சு திரும்பி நான் குடிச்சிட்டு, ஏன்னா ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. தோசை சாப்பிடல, அப்புறமா சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இப்படி தான் குடிச்சிட்ருக்கேன். குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பாடுக்கு தான் ஒலை வைக்கணும். உள்ளாரே சாப்பாடு ஆக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில அடுப்பு இருக்குது. ஏன்னா பாப்பா தூங்கிட்டாலும் ஒரு தூங்கிட்டு இருக்கா இப்போது. வெளியும் பண்ணலாம், எனக்கு வெளியே பண்ணுறது கடப்படலை. அதனால் கேஸ்லேயே ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் கேஸில் தான் வந்து சமைக்க போகிறேன்.
அரிசி வந்து முடிஞ்சு கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன். நொய் அரிசின்னு சொல்லுவாங்கள்ல, அதை நான் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். கழுவி எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் நான் வந்து சாப்பாடு தான் அவ்வளோ அரிசி போடணும். ஒரு வேளை பார்த்திங்கன்னா அரிசி கழுவி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம சாப்பாடில் போட வேண்டியதுதான். சாப்பாடு அந்த வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாசிப்பருப்பு தான், துவரம் பருப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பாசிப்பருப்பு, தக்காளி, முள்ளங்கி, அவரைக்காய் எல்லாமே சேர்த்து ஒன்றா வேக வச்சு, பச்சை மிளகா, பூண்டு எல்லாமே ஒன்றாவே போட்டு வேக வச்சு அப்படி தாளி போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அடுப்பில் தான் வைக்க போகிறோம். கரண்ட்டு போயிடுச்சு, அதனால் கொஞ்சம் கிளார் அடிக்கும் வீடியோ. அதுக்காண்டி கொஞ்சம் ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடி நம்ம வந்து கேஸை பற்ற வச்சு நம்ம வைக்க வேண்டியதான். கரண்ட் அந்த டைமில் இருட்டில் ஆகிடுச்சு. அதனால நான் ஒரே இருட்டில் இருக்குது உங்களுக்கு வீடியோ, எனக்காண்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் சாப்பாடுமே ரெடி ஆகிடுச்சு. ஒயிட் சாப்பாடு, அதுக்கப்புறம் சாம்பார். அந்த சாப்பாடு பதம் தெரியாமல் கொஞ்சம் குழைய விட்டுட்டேன், குழஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆனால் பரவாயில்ல. இதுக்கு சாப்பிட்றதுக்கு சாம்பார், அதுக்கப்புறம் மாங்காய் ஊறுகாய் இருந்துச்சு, அது கூட வச்சு சாப்பிட்டா நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் டிவி ஓடிட்டே இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தேன். நான் சாப்பிட போகிற டைமில் கரெக்டாக பாப்பா வந்து எழுந்திரிச்சிட்டா. அதுக்கப்புறம் அவளை கொஞ்சம் எழுப்பி அவளுக்கு கொஞ்சம் நான் சாப்பாடு ஊட்டி விட்டு உட்கார வச்சுருக்கிறேன். இதுக்கப்புறம் தான் நான் போய் குளிக்கணும், குளிக்கலான்னு வெயிட் பண்ணுறேன். மழை வர மாதிரி இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா அத்தை வந்து மருதாணி பறிச்சுட்டு வந்தாங்க. நம்ம வீட்லேயும் மருதாணி செடி இருக்குது. அது அவங்க எங்கேருந்து பறிச்சுட்டு வந்து நல்லா சவக்கும். நம்ம இதை உருவி அரைச்சி வைடி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க வந்து பனங்கிழங்கு இருக்காங்க, அதை நோண்ட போகிறாங்க. அதுக்கப்புறம் மாமா வந்து டைம் ஆயிடுச்சு வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் நான் வந்து இந்த மருதாணியை வந்து உருவி அரைக்கணும். நான் குளிச்சுட்டு தான் நான் அரைப்பேன். ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன். ஏன்னா மழை வர மாதிரி காற்று ஜில்லுன்னு அடிக்குது. நான் குளிச்சுட்டு வந்து உங்களை பார்க்குறேன். பாய். ஒரு வழியாக குளித்து முடிச்சாச்சு. தலை தான் குளிச்சிருக்கேன் இன்றைக்கி. இதுக்கப்புறம் போயிட்டு தலையை தோட்ட வேண்டியதான். தலையை தோட்டிட்டு தலை சீவிட்டு அப்புறமா வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேவா? இது என்ன பூச்செடி? ஆ, இது என்ன பூச்செடி? ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஒரு வேளையை குளிச்சு நான் ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். லுக் நல்லா இருக்கா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலை வர குளிச்சுன்னா மழை வர மாதிரி இருக்குது. நான் தலை குளித்து ரொம்ப நாள் ஆகுது. பொங்கல் அன்றைக்கி தலை குளித்தேன். அதுக்கப்புறம் தலையும் குளிக்கல. ஏன்னா தண்ணி வந்து மாற்றி மாற்றி இது பண்ணாலும் பாப்பாவுக்கு சளி பிடிச்சிக்கும், எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் நான் தலை குளிக்காமல் இருந்தேன். இன்றைக்கி தான் தலை என்னாலும் பரவாயில்ல தலை குளிச்சுன்னு அப்படின்னு சொல்லி தலை குளித்து முடிச்சிட்டேன். பாப்பா வந்து விளாண்டுருக்கா. அதுக்கப்புறம் அம்மா வந்து வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்துட்டாங்க. அம்மாவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அம்மா வந்து பில்லுலாம் செத்துட்டு இருக்காங்க. அவங்க வந்தால் வீட்டில் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒன்று எடுத்து பண்ணிக்கிட்டே வேலை பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டே இருப்பீங்க. பாப்பா பார்த்தீங்களா எப்படி அழகாக ஃபோன் பேசினா அப்படின்னு சொல்லிட்டு அவள் இப்போலாம் ஃபோன் வந்தாலே மாமனார்ட்ட பேச ஆரம்பிச்சா கையில் பிடிச்சிட்டு ஹலோ ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம்.